நடிகர் விஜய் தன்னுடைய கடைசி படம் ஜனநாயகன் என அறிவித்து விட்டார். அரசியல் சென்றுள்ள காரணத்தினால் சினிமாவிலிருந்து முழுமையாக விலக முடிவு செய்துள்ளார். இது அவருடைய சினிமா ரசிகர்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுத்திருக்கிறது. ஒரு பக்கம் அவருடைய கடைசி படம் ஜனநாயகன் என கூறப்பட்டாலும் மறுபக்கம் அவர் மற்றொரு படமும் நடிப்பார், அது தளபதி எழுபது என கூறப்படுகின்றது. ஆனால் இது குறித்து தளபதி விஜயிடமிருந்து எந்த ஒரு அறிவிப்பும் வெளிவரவில்லை. இந்த நிலையில் விஜய் மீண்டும் சினிமாவிற்கு வந்தால் நான் கண்டிப்பாக போய் நிற்பேன் என இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து கூறியிருக்கின்றார். இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து தமிழ் சினிமாவில் முக்கிய இயக்குநர்களில் ஒருவராக மாறியிருக்கின்றார். இவர் இயக்கத்தில் சமீபத்தில் வெளிவந்த டிராகன் படம் மாபெரும் அளவில் வரவேற்பை பெற்றிருந்தது. சமீபத்தில் பேட்டியில் அவர் தான் ஒரு தளபதி விஜயின் ரசிகன் எனவும் கூறியிருக்கின்றார். மேலும் மற்றொரு பேட்டியில் பேசிய அவர், விஜய் மீண்டும் சினிமாவிற்கு வந்தால் கண்டிப்பாக படம் பண்ணணும்னு நான் போய் நிற்பேன் என கூறியிருக்கின்றார்.